பட்டனை உள்ளே அழுத்துங்க, பட்டனை உள்ளே அழுத்தி விடுங்க. ஆ, அதை மட்டும் அப்படியே மடக்கி பிடிச்சிங்க, அவ்வளோதான். நான் அப்படியே பிடிச்சிங்க, அவ்வளோதான். அது இருட்டில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த மாடெலாம் அப்புறம் ஆ, அந்த காம்பில் போட்டுறதுண்ணே,
எப்படிண்ணா இப்படி இதில் போட்டு அடிட்டா? இதுலையா?
அந்த ஓட்டில் போட்டுறது.
ஒரு நீல கலரில் இருந்தது, காணோம். அதை வேலை எதனா குத்தனுப்பி சொல்லி தூக்கி போட்டாராண்ணா.
இல்லை இல்லை இல்லை, இப்போ இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
இருட்டில் தெரியல.
நான் தேடுறேன்.
மாடெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. நேற்றுலேருந்து இல்லையாம்மா கரண்டு?
இல்லை, நேற்று இருந்ததா?
நேற்று நைட்லேருந்து கரண்ட் இல்லையா?
நேற்று நைட் இல்லையா? நான் நேற்று வந்தேனே, இருந்ததா?
நைட்டில் ஆ, நீங்கள் போனதுக்கப்புறம் மழை பெஞ்சது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அப்போ ஆஃப் பண்ணதான் அது.
கொல்லியர் லைனு
அதுக்கப்புறம் லைன் விடவே இல்லையா? இல்லை, ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக இல்லையாம்ல, தெரு ஃபுல்லாக இல்லை, ஊர்லேயே இல்லையா?
ஊர்ல இல்லையா?
ஆ,
நீங்கள் சொந்த ஊர் தானா?
இங்கே தான் பாண்டி தானே, பாண்டி தான்.
பாண்டியா? வேற பிஸ்னஸ் யாராவது இதே தானா?
இல்லை, இதுதான் அங்கே தான் இருக்குண்ணா. இருட்டில் தெரிய மாட்டாங்க. இல்லைன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேரண்டிலாம் உண்டா?
ஆ, ஒரு வருஷம்ண்ணா.
ஒரு வருஷம் எதுவாக இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டா?
மோட்டார் தானே.
7 மணிக்கு 8 மணி தான் வருவாங்க பால் கறக்கிறதுக்கு. இவர் வந்தால் தான் சீக்கிரம் வருவார்.
அப்போ மணி என்ன ஆகுது?
மணினா 6:30 இருக்கும்.
ஆறு ஆறு.
ஆ 6:20 ஆயிடுச்சு. மாடுலாம் கொஞ்சம் மாடு நல்லா தான் நிற்கிது.
ம்,
மாடுலாம் நிற்கிது.
பிரச்சனை இல்லைல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நிற்கிதுண்ணே, பிரச்சனை தான். அவர் அங்கே உட்காரவே முடியாது.
கண்ணுக்குட்டி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விட்டு அப்படியே இழுத்துக்க வேண்டியதான்.
இழுத்துக்க வேண்டியது அவ்வளோதான். ஏன் அதுக்கு அது எது கண்ணுக்குட்டி? அது கண்ணுக்குட்டி போடுங்க. ஆ, அதை கண்ணுட்டி விடுங்க. ஆ விடுங்க, கறந்துட வேண்டியதான் டக்கு டக்குன்னு. பாலை மாற்றிக்கிறீங்களா?
ம்,
பாலை மாற்றிங்க. கொண்டு கேன் கொண்டு வந்துடுங்க.
இல்லை, எடுத்துன்னு போய் தான் ஊற்றுற மாதிரி இருக்கும்.
ஐயோ, நம்ம எடுத்து போடணுமா? இல்லை, பாலை மாற்றி தான் கறந்துக்கலாம்ண்ணா.
மாற்றிடலாம் மாற்றிடலாம். இது எத்தனை லிட்டர்? 15 லிட்டரா?
20 லிட்ரு. இது பாருங்கள், இதான் ஒட்டை கறக்கிறது.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த கடைசியில் இருக்கிற பால் தான் கொழுப்பு நிறையா இருக்கும்.
எல்லா மாட்டுக்கிட்டையும் போவார். அந்த மாடு கண்ணுக்குட்டி தான் செத்துருச்சு.
ம்,
அந்த மாடு கண்ணுக்குட்டி தான் செத்துருச்சு.
ஓ.